Hi guys, welcome to Aswin Talks. இந்த வீடியோவில் நம்ம biggboss season 18 Hindi அதை பற்றி பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஹிந்தி பிக் பாஸ்லேருந்து யாருமே எலிமினேட் ஆகலை. எல்லாருமே நம்ம தாரா சிங் எலிமினேட் ஆயிடுவாரு அப்படின்னு நினச்சிட்டு இருக்க அந்த டயத்தில் டக்குன்னு நம்ம சல்மான் கான் வந்து என்ன சொல்லிட்டாருனாக்கா, இந்த வாரம் நோ எவிக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்டா அப்படி சொல்றாரு அப்படின்னு பார்த்தா இதுல ஒரு உள்குத்து இருக்குது. அது என்னங்கிறது நான் அந்த வீடியோட லாஸ்ட்ல சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த வாரத்தோடைய நாமினேஷன் ப்ராசஸ் எப்படி நடந்துச்சு, யார் யாரெல்லாம் நாமினேட் ஆயிருக்கிறா அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பிக் பாஸ்ல வந்து ஒரு புதுவிதமா நம்ம டைம் கார்டான நம்ம ரஜத் இருக்கார்ல, அவரு முன்னாடி தான் நாமினேஷன் ப்ராசஸ் வந்து நடக்க ஆரம்பிச்சிச்சு. பிக் பாஸ் என்ன சொல்றாருனாக்கா, நீங்க யாரை யாரெல்லாம் நாமினேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள வந்து எப்படி நாமினேட் பண்ணணும்னாக்கா, இங்கே இறகு வடிவில் வந்து ஒரு பெண் இருக்குது. அந்த பெண்ணை எடுத்துட்டு போய் நீங்க நாமினேட் பண்ணணும்னு நினைக்கிற அந்த பர்சன் கையில அவங்க பேரை எழுதி எதுக்காண்டி நாமினேட் பண்றீங்க அப்படிங்கிற ஒரு ரீசனையும் சொல்லிட்டு நீங்க நாமினேட் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் வந்து சொல்றாரு. அதை வந்து எல்லாருமே ரொம்ப கூர்மையா கேட்குறாங்க. அப்புறம் வந்து என்ன நினைக்கிறாங்கனாக்கா, ஆக்சுவலாக இந்த வீக் வந்து நம்ம நாமினேட் பண்றவங்க எல்லாருமே வந்து கரெக்டானவங்களா இருக்கணும். ஏன்னா லாஸ்ட் வீக் நம்ம நாமினேட் பண்ணோம், பட் ஆனால் வந்து நோ எவிக்ஷன் சொல்லிட்டு யாருமே எலிமினேட் பண்ணல. பட் இந்த வீக் அந்த மாதிரி ஆயிடக்கூடாது, நம்ம கரெக்டான பர்சன்ஸ் வந்து நாமினேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல மைண்ட் செட்ல எல்லா கண்டென்ட்ஸுமே இருந்திருப்பாங்க. உடனே நம்ம ரஜத் என்ன சொல்வார்னாக்கா, ஓகே நம்மளுடைய நாமினேஷன் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டிக்விஜய் தான் ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணுவார்னாக்கா, நம்மளுடைய விவியனை வந்து நாமினேட் பண்ணிடுவாரு. என்ன சொல்லி நாமினேட் பண்ணுவார்னாக்கா, கொஞ்சம் அரகண்டா இருக்காரு, இவருடைய தாட் ப்ராசஸே வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குது, முன்னுக்கு பின் முரணா வந்து எல்லா விஷயத்தையும் சொல்றாருன்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது, அதுக்கடுத்து நம்மளுடைய அவினாஷ் வந்து என்ன பண்ணுவார்னா, shruthika வை நாமினேட் பண்ணுவாரு. அவர் சொல்ற ரீசன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்ஸ்லெஸ்ஸாக இருக்கும். shruthika வந்து இவ்வளோ நாள் நல்லா விளையாண்டுட்டாங்க, இப்போ வந்து அவங்க தப்பா விளையாடுற மாதிரி அவங்க வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, அப்படி விளையாடக்கூடாதுக்காண்டி அவங்கள வந்து நாமினேட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சென்ஸே இல்லாத ஒரு ரீசனை சொல்லி அவங்கள நாமினேட் பண்ணுவாங்க. இது ஏன்னாக்கா நேற்றுக்கு எபிசோட்ல வந்து நம்ம விவியனையும் சரி நம்மளுடைய அவினாஷையும் சரி நம்மளுடைய shruthika நல்லா வாரு வாருன்னு வாங்கியிருப்பாங்க. அதை பழி வாங்குறது கண்டிப்பா இப்போ அவினாஷ் டக்குன்னு shruthika வை நாமினேட் பண்ணிட்டு அதுக்கு ஒரு கேவலமான ஒரு ரீசன்ஸை கொடுத்துட்டு போவார். அதுக்கப்புறம் நம்ம shruthika நம்ம கீசாங்கிற ஒரு ஆளை வந்து நாமினேட் பண்ணுவாங்க. எதுக்கு நாமினேட் பண்ணுவாங்கனாக்கா, இவங்களுடைய கேம் பிளே எல்லாமே கொஞ்சம் மற்றவங்களை வந்து ஹர்ட் பண்றது கொஞ்சம் அரகண்டா நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவங்க நாமினேட் பண்ணுவாங்க. இதுல எல்லாத்தையும் விட ரொம்ப வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னாக்கா, நம்மளுடைய ஷில்பா வந்து கரண்வீரை வந்து நாமினேட் பண்ணியிருப்பாருங்க. அது ரொம்பவே வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். Because ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ். கரண்வீர் வந்து ஷில்பாவை ரொம்ப நம்பியிருந்தாரு. பட் ஆனால் இந்த மாதிரி வந்து ஷில்பா காலை வருவாங்கங்கிறது வந்து அவருக்கு தெரியவே இல்லை. எனிஹோ அவரை நாமினேட் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் எபிசோட்ல வந்து நிறைய நாமினேஷன்ஸ் அதாவது இருந்துச்சு. ஆனால் அதாவது லாஸ்ட் வீக் இருந்துச்சு. ஆனால் யாருமே எலிமினேட் பண்ணாத காரணம் என்னன்னாக்கா, லாஸ்ட் வீக் நாமினேட் ஆன எல்லாருமே ரொம்ப சவுண்டான பர்சன்ஸ் மீன்ஸ் வந்து கண்டென்ட் கொடுக்குறதுல எல்லாருமே வந்து பயங்கரமான ஆளாக இருந்தாங்க. கேவியாக இருக்கட்டும், shruthika வா இருக்கட்டும், சும்மா இருக்கட்டும், சகத்தா இருக்கட்டும், எல்லாருமே. அதே சமயத்தில் கொஞ்சம் வீக்காக இருந்தது பார்த்தீங்கன்னா நம்ம தாகா சிங் தான். அவருமே லாஸ்ட் இயர் வீக் வந்து என்னன்னாக்கா கொஞ்சம் கண்டென்ட் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. அதனால பயந்து போன பிக்பாஸ் என்னன்னாக்கா இவங்க எவனா நம்ம எலிமினேட் பண்ணாலும் நமக்கு தான் ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எலிமினேட் பண்ணாம விட்டாரு. முக்கியமாக shruthika வை. Because shruthika வந்து இப்போ பிக் பாஸ்ல இருக்கிறதுனால தான் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே கலர்ஸ் சேனலையும் ஜியோ சேனலையுமே பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு உண்மையான ஒரு விஷயம். எங்க shruthika எலிமினேட் பண்ணால் எல்லாருமே வந்து நம்ம ஹிந்தி பிக் பாஸை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்களேங்கிறதுக்காண்டி அவங்க லாஸ்ட் வீக் எலிமினேட் பண்ணாமல் வச்சுருந்தாங்க. இதுதான் வந்து ஒரு உள்குத்து. இதுக்கு இன்னொரு விஷயம், ஏன் அவங்க நாமினேட் இந்த வருஷம் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா அவங்க நாமினேட்டே ஆகலை. ஏன்னாக்க எங்க நாமினேட் பண்ணி திருப்பி அவங்களுக்கு ஒரு ரசிகர் கூட்டத்தை வந்து உண்டு பண்ணிட்டா shruthika பக்கம் எல்லாருமே போயிடுவாங்கல்ல, அந்த ஒரு உள்குத்து தான் பிக் பாஸுக்கு. சரி, இந்த வாரம் யார் நாமினேட் பண்ணிருக்கா பார்த்தீங்கன்னா எப்பயும் ஆகிற மாதிரி நம்ம கேவி ஆயிட்டாரு, சகட் பாண்டே ஆயிட்டாங்க, விவியன் ஆயிட்டாரு. சேம் டைம் வந்து அவினாஷ், கெய்சா, திக்விஜய் அண்ட் ஐஸ், அதாவது அலிஸ் ஆயிருக்காங்க. இவங்களிருந்து மேக்சிமம் யார் வந்து எலிமினேட் ஆவான்னு பார்த்தா இந்த கெய்சா வந்து எலிமினேட் ஆயிடுவாங்க. ஏன்னா அவங்க இப்போதான் வந்து ஒயில்ட் கார்டாக வந்தவங்க. அவங்க எலிமினேட் ஆகிறதுக்கு கொஞ்சம் நிறைய சான்சஸ் இருக்குது. அதுக்கு அடுத்து இதில் வந்து பார்த்தா நம்ம அலைஸ் அவங்க இருக்கிற மாதிரி தான் இருக்குது. மற்ற எல்லாத்துக்குமே கொஞ்சம் ரசிகர்கள் இருக்கிறாங்க. கரண்வீர், விவியன், அவினாஷ் தான் டாப்புக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம திக்விஜய் வருவார், அப்புறம் சக்கர் பாண்டே. இவங்க எல்லாத்துக்குமே சேஃப் ஆயிடுவாங்க. இதில் இருக்கிறதுல அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கு தான் வந்து ரொம்ப காம்படிஷன் இருக்கும், யார் வெளியேறுவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதை வந்து நம்ம வரும் வாரங்களில் உள்ள எபிசோட்ஸில் பார்த்துடலாம். அதுக்குரிய அப்டேட்டை நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். அது வரைக்கும் உங்களிடம் டாட்டா, பை பை.